திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து தாராபுரத்தில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட 12வது வார்டு பகுதியில் உள்ள டிஎஸ் கார்னர் அருகே விடுதலை சிறுத்தை கட்சியின் திருப்பூர் கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் வருகின்ற ஜூன் 14ஆம் தேதி திருச்சி மாநகரில் உலகளாவிய பிரம்மாண்டமாக எழுச்சி நாயகன் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவனின் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடைபெறுவது குறித்து அந்தந்த மாவட்டம் சார்பாக பேரணிக்கு எத்தனை நபர்கள், எத்தனை வாகனங்களில் எத்தனை உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் பெண்கள் உட்பட பாதுகாப்பாக சென்று வர குறித்து திருப்பூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் ஓவியர் மின்னல் தலைமையில் மாபெரும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பொறியாளர் அருண் சாரதி, வளவன் வாசுதேவன், ஜல்லிப்பட்டி முருகன், பொள்ளாச்சி பிரபு, வேலூர் சிவகுமார் ஆகியோர்கள் முன்னிலையில் நடைபெற்றது. மேலும் தலித் நாகராஜ், வீராசாமி, தமிழ்மூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, வழக்கறிஞர் இலக்கியன், ஜான் நாக்ஸ், ஜெயக்குமார், ராஜ்குமார், பாபு, சென்னிமலை ஈஸ்வரன், தொண்டைமான் முருகவேல், வளவன் வினோத், கொடிவளவன், மின்னல் பிரகாஷ், கொடியரசு ராமச்சந்திரன், திருமா ரகு, குப்புச்சிபாளையம் கந்தசாமி, ராஜேஷ், தென்காசி மாரி, செல்லத்துரை, விஸ்வகுமார், ராஜசேகர் மற்றும் பலரும் கலந்து கொண்டு இந்த ஆலோசனைக் கூட்டத்தை சிறப்பித்தனர்.